சாமியார் வீடு ஹரிராம் நாகஜோதி கே வேப்பங்குளம். நம்பர் பன்னெண்டு சுந்தரம் குதிரைமொழி. நம்பர் ரெண்டு பதினெட்டாம் படி கருப்சாமி துணை வெள்ளச்சாமி தேவர் சங்கரப்பேரி. நம்பர் ஆறு எஸ் டி செல்வமணி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நெ- நெருஞ்சிப்பட்டி.
ஏய், நம்ம யாரும் எடுக்கா, அவங்க எடுக்காங்கப்பா. நீ எடுப்பா போய், அவங்க எடுக்க அந்த
எஸ் டி செல்வமணி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நெருஞ்சிப்பட்டி. நம்பர் நாலு.
அவரை கொஞ்சம் வீடியோ எடுங்க. என் போ என்னை போட்டால் மட்டும் எடுக்கவே மாட்டேங்காங்க. நம்ம
இதான் கடைசி மாடாப்பா.
நடக்க இருக்கின்ற சின்னமாட்டு வண்டி போட்டியில் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். கமிட்டியில இருந்து சீட்டு வாங்குறவங்க எல்லா வண்டியும் பூட்டியாச்சல் கேட்டுக்கிட்டு கடைசி ஒண்ணு சீட்டு வாங்கிக்கங்க. எல்லா மாடும் பூட்டியாச்சல் கேட்டுக்கோங்க, கடைசி ஒண்ணு சீட்டு வாங்கிக்க, கடைசி ஒண்ணு சீட்டு வாங்குங்க. முத மாடு சீட்டு வாங்குறதுக்கு முன்னாடி கொடி அதிகமாக முத மாடை விட்டோம்.
எடுத்துக்கிட்டேன். இல்ல இல்ல,
முத மாடு வட்டம் கடலா கமுதி வட்டம் கோவிலாங்குளம் கிராமத்தில் அமைந்த ஆண்கள் போட்டு டிரைவரனே ஒரே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் பைக்க நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். அருள்மிகு மூக்கம்மாள் கோவில் ஆலய தாய் மீனம்மாள் ஆலய கோவிலின் மாசி கடைசி வெள்ளி திருவிழாவினை முன்னிட்டார் நடந்து கொண்டிருக்கின்ற திருமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதையானை நாயக்க நினைவாக எம் ஆனந்த் சிக்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கிலிப்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு சுந்தரம் குதிரை மொழியா சிக்கிலி வட்டியா, சுந்தரம் குதிரை மொழியா சிக்கிலி வட்டியா, ஆறு முடியா, இவத்தை குலமா சாத்தன் முடியா, கம்பத்து வட்டியா, பூழாங்காலா. நடந்து கொண்டிருக்கிற பயப்பட்டு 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 பயப்பட்டு.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா மெதுவா.
பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சுந்தரம் குதிரை மொழி. முதலாவதாக சுந்தரம் குதிரை மொழி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இல்ல இல்ல சுந்தரம் குதிரை மொழி மட்டும்தான். முதலாவதாக சுந்தரம் குதிரை மொழி பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிவெட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிவெட்டி. ஹரிராம் நாகஜோதியா அவங்க டவுசர்ல கொடுக்கணும். ஐரியங்காரியம்மன் பன்னெண்டாவது கேரிமணியா எஸ் டி செல்வமணி எஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நெருஞ்சிப்பட்டி. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னவாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு செந்தூரான் காடமங்கலம் மொழிநீது கலையரசு காடமங்கலமா. முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் முதல் இடத்திலே பிடிப்பதற்கு சுந்தரம் குதிரை மொழியா சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரமா. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த சிங்கிலி வட்டியா ஏழு மணி ஒன்று மாறுபடுங்க. எஸ் பி செல்வமணி எஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நெருஞ்சி பட்டியா. சிபிஎம் பன்னீர்சார் நினைவாக இம்மா இம்ரான் கான் கூழாங்காலா எஸ் பால்பாண்டி கம்பத்து பட்டியா.
மெதுவா மெதுவா.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுந்தரம் குதிரை மொழி இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டி என் இ பி ஆப்பனூர்
ஆமாம் ஆமாம், மொதல் ரெண்டு விட்டுருண்ணே.
Muthuvel railway police ஆட்சி கிணறா. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினான்கு ஜோடி காலையில் பதினான்கு ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
இரு, இரு, இதிலே போ, இதிலே போ.
ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம் தலைவராக நோக்கி வருகின்ற மாணவருக்கு அடுத்தது கொள்ளும் மயில் துணைச்சாமி
எல்லாத்தையும் விட்டுருண்ணே, கடைசி வருவான்.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஆறு ஜோடி காலைகள் பின்னை பிடித்து முதல் இடத்திலே பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா மலையாளி சிக்கலை வெட்டி முருகனா.
ஆ ஆ சரி.
சுந்தரம் குதிரை மொழியா ஆப்பனூர் ராஜலிங்கமா கேடி மணியா கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட சக்தி சுற்றுவான் காடமங்கலம் முத்துமீனார் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள மையூர் துறை சார்ந்து நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு
ஆ
வேளாச்சர வேளாந்தவர் மாணவர் கருதலுக்குள்ள மாசன் ஜாகிர் முத்து கூல்லாக்கால் பக்கவாத்தியார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுந்தரம் குதிரை மூன்றாவதாக
அது யாரு? அது எடுப்போம்னே. ஓட்டி
சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு
ஓட்டினேன் ஓட்டினேன். ம் ஓட்டி.
பால்பாண்டி கம்பத்து பட்டியா வேளாத்தர விழுந்தவர் மறவர் கருத்தல் குளம் ஜாகிர் கசன் கூழாங்காலா மலையாளி சிங்கிலிவெட்டி முருகனா.
திரும்புது. மெது மெதுவானே மெதுவானே மெதுவானே. ஏனே ஏனே மெதுவானே மெதுவா மெதுவா. மாடு எங்க இருந்து ரொம்ப தூரமா இருக்கு. ஓடியா ஓடியா. அப்படி பார்த்தா பின்னுதான் வராது. ஓடிக்க. இங்க பாரு, தலப்பா கட்டு.
மாடு வருதா?
ஆ.
புலி மூச்சில எடுத்துட்டு போயிருக்கும் போல. அவர் ஓட்டுனது வண்டமுறை ஓட்டுனது.
என்ன வெள்ளிக்காசு பறந்த மாதிரி பாட்டில் மூடி பறக்குது அங்கிட்டு இங்கிட்டுமா.
கேப் எடுத்து ஓட்டு. இழு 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 ஓட்டு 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 ஓட்டு.
வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் கொள்ள பாண்டியா, மறவர் கரிசல் கொள்ள மயிலா, சுத்தி நத்த முத்தா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மூன்று ஜோடி காளைகள் தனியா, மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் சக்தி செந்தூரன் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம் ஓட்டி வருகின்ற சாரி மாணவர் கருத்தல் கொள்ள மயில் துணை சாரி நடுக்காட்டூர் கணேஷ்.
போயிரு போயிரு முன்னே. ஆ அப்படியே வச்சு ஓட்டு, அப்படியே ஓட்டு. இந்த ஓரமா ஓட்டிக்க, இந்த ஓரமா ஓட்டிக்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா அடே பைக்கு வா, ஏன்னா கபடி வண்டி ஓடியா ஓடியா ஒன்னா ஓடியா மாட்டு விட்டு ஓட ஓடியா ஓடியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கம்பத்துப்பட்டி எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரி சுத்தினத்த முத்து துணை சாரி மாறி செல்வார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வேணாசான வில்வலங்க தேவர் மாணவர் கரிசல் கொள்ளாம் அசன் ஜாகிர் ஹுசேன் புல்லாங்கால். மாணவர் கரிசல் கொள்ளம் பாண்டியா, மறவர் கரிசல் கொள்ளம் மயிலா, சுத்தினத்த முத்தா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகளின் கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மயிலா பாண்டியா சுத்தினத்த முத்தா, முத்தா மயிலா பாண்டியா மறவர் கரிசல் கொள்ள மயிலா, மறவர் கரிசல் கொள்ள பாண்டியா சுத்தினத்த முத்தா. சுதீரா நடுக்காட்டூர் கணேசா மாறி செல்வம். அனே மூணு பேரும் ஒண்ணு கூட தெரிஞ்சவங்க. யாருக்கு யாரும் அடத்துல வேணாம், யாருக்கு யாரும் அடத்துல வேணாங்க, யாருக்கு யாரும் அடத்துல வேணாம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சக்தி செந்தூரான் காடமங்கலம், சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமினால் ஜெகவீரபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தக்குள்ள மையல் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் அந்த புல்லட் யாருப்பா? பின்னால அந்த மூணு மாட்டுக்கு பின்னால டூ வீலர் ஓரம் பண்ணி போட்டுறேன். வண்டி சாவியே எடுத்து பாத்துங்க.
மெதா மெதா
மைக்கு ஏனுங்க கோளாறு பண்ணுது. ஹலோ ஹலோ போடுங்க மைக்கு கொஞ்சம் போயிருந்தேன். அப்படியே அப்படியே வச்சுக்கிறேன், அப்படியே வச்சுக்கிறேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்துரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் பால் பாட்டி கம்பத்துப்பட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேணாசானா வில்வலங்கி தேவர் மரபர் கருதல் கொள்ளாம் அசன் ஜாக்கிர் ஹுசேன் புள்ளாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டி என் நீவி ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணர் இணைந்து நான்காவதாக.
அண்ணே மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவது நாலாவது பரிசுக்கு ஐந்து ஜோடி காளைகள். யார் யார் அடைச்சிடாதீங்கன்னா யார் யார் அடைச்சிடாதியா? ஆமாண்ணா, எங்களுக்கு தெரியாது, ரிசல்ட் தெரியாது, நாங்க பார்க்க முடியாது, யார் யார் அடைச்சிடாதியா? ஒரு வீடியோ போயிடலாமே, யாராச்சும் ஒரு ஆளு. ஏன் முறை ஒரு ஆளு ஒரு ஆள் அங்க தாட்டி விடுங்க.
ஆ
ஆமா, ஒரு ஆள் அப்படி லைட்டா காமிட்டு ஓடியாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினாய் தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சக்தி செந்தூரான் காடமங்கலம் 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 முத்துமீனால் ஜெகவீரபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதல் கொள்ளும் மயில் துணை சாரதி நடுக்காத்தூர் கணேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா.
மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி துத்துநத்தம் முத்து துணை சாரதி மாரி செல்வம். பக்கவட்டில் வந்து கொண்டிருப்பதா வேணாசானா வில்வலிங்கத்தவர் மரபர் கருதல் கொள்ளம் ஜாகிர் ஹுசேன் ஹசன் புள்ளாங்காய். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதல் கொள்ளம் பாண்டி துணை சாரதி ஸ்ரீ. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மரபர் கருதல் கொள்ளம் மயிலா, மரபர் கருதல் கொள்ளம் பாண்டியா துத்தினத்தா முத்தா. நடுக்காட்டூர் கணேசா, மரபர் கருதல் கொள்ளம் சுதீரா மாரி செல்வமா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கொடி எடுத்ததிலிருந்து மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மரபர் கருதல் கொள்ள மயிலா, மரபர் கருதல் கொள்ள பாண்டியா துத்தினத்தா முத்தா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையான சிக்கலை வெட்டி முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் வண்டு முருகனா. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் முத்துமினால் ஜெகவீரபுரம் சத்தி செந்துரான் காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் கொள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு வேடாக்கார விழுவலிங்க தேவர் மாணவர் கருதல் கொள்ள அசன் ஜாகிர் ஹுசேன் புல்லாங்காலா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முத்துமினால் ஜெகவீரபுரம் சத்தி செந்துரான் காடமங்கலமா எஸ் பால்பாண்டி கம்பத்து பட்டியா மயிலா பாண்டியா முத்தா மறவர் கருதல் கொள்ளம் பாண்டியா மறவர் கருதல் கொள்ளம் மயிலா துத்தினத்த முத்தா.
ஆ போதும் போதும் போதும், மெதுவா மெதுவா
துணை சாதி நடுக்காட்டூர் கணேசா மறவர் கருதல் குளம் சுதீரா மாரி செல்வமா. கடுமையான போராட்டம். மூன்று முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைந்த முதல் இடத்தினை பிடிப்பதற்கா முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா சத்தி செந்துரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் ஆட்டின் உரிமையாளர் சத்தி செந்துரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கார்சலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டு கணேஷ். ஆனா யார் யாரும் அடுத்தாதியா, யார் யாரும் அடுத்தாதியா? ஜாயின்ல வந்தபடி யாரும் இறங்க கூடாது, ஜாயின்ல வந்தபடி யாரும் இறங்கிறாதியா? பாண்டி என்ன, முத்தண்ணே, மயில் என்ன, எல்லாரும் தெரிஞ்ச ஓட்டாளி, எல்லாருமே நல்ல ஓட்டாளி, யார் யாரும் அழைச்சாதியா? ஆமா, நல்ல முறையில ஓட்டி கொடுத்துருக்க. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் எல்கையை நோக்கியா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் ஆட்டின் உரிமையாளர் சத்தி செந்துரான் காட்டாமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு பால்பாண்டி கம்பத்து பட்டியா வேளாண்கள வில்வலிங்கத்தவர் மறவர் கருதல் கொள்ளார் அசன் ஜாகிர் ஹுசேன் கூழாங்காலா மறவர் கருதல் கொள்ள மயிலா மறவர் கருதல் கொள்ள பாண்டியா சுத்தினத்த முத்தா.
மெதுவா மெதுவானே மெதுவானே மெதுவா.
முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு மூன்று சாரதிகளுக்கு இடையான கடுமையான போராட்டம். சத்தி செந்துரான் காட்டாமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தற்சமயம் எல்கையை நோக்கி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சத்தி செந்துரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக வேணாசனா விழுங்கிய தேவர் மறவர் கருத்தலுக்குளம் ஜாகிர் ஹுசேன் ஹசன் குழாந்தால்.
அவ்வளோ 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 அவ்வளோ. சைலண்ட் நிப்பாட்டிக்க, சைலண்ட் நிப்பாட்டி.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற கலைகள் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா.
இல்லை நிப்பாட்டினே நிப்பாட்டினே, ரொம்ப
நிப்பாடிங்க டிரைவரனே, டிரைவரன் நிப்பாடிங்க,
போவோம்.
நிப்பாடிங்க டிரைவரனே. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கா மதையான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த சிங்கிலி வட்டியா தமிழ்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
டேய், இந்த முன்னாடி ரெண்டாள் இறங்க. டேய், தட்டி சென்ற காளைகள் வேளாசனா விழுங்க தேவர் மறவர் கத்தலுக்குளம் ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால்.
இது சயலுடி தானே அது?
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் எஸ் பால்பாண்டி சம்பத்துப்பட்டி. நான்காவது பட்டினை தட்டிக்கொண்ட கலைஞர் குற்றாலம் குதிரைப்படை.
உங்கள் மாடு இருக்கா? கொடுத்துட்டீங்களா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.